Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், தேங்காய் எண்ணெயில் Baking Soda கலந்து முகத்தில் தேய்த்தால் எவ்வளவு நல்லதுன்னு தெரியுமா? சரும பிரச்சனைகளை சந்திக்காதவர் எவரும் இலர். ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்நாளில் பல்வேறு சரும பிரச்சனைகளை சந்திப்போம். இப்படி சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனி கிரீம்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக ஒரு எளிய நேச்சுரல் ஃபேஸ் கிளென்சர் உள்ளது. அதிலும் தேங்காய் எண்ணெய் மற்றும் Baking Soda கொண்டு செய்யப்படும் இந்த கிளென்சர் அனைத்து விதமான சரும பிரச்சனைகளையும் போக்கும். மேலும் இந்த கிளென்சர் செய்வது என்பது மிகவும் ஈஸி. சரி, இப்போது அந்த நேச்சுரல் ஃபேஸ் கிளென்சரை எப்படி செய்வது என்றும் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதையும் பார்க்கலாம். இந்த நேச்சுரல் கிளென்சர் ஒரு பாதுகாப்பான முறை என்பதால் எந்தவித அச்சமுமின்றி பயன்படுத்தலாம். தேவையான பொருட்கள்: தேங்காய் எண்ணெய் 2 டீஸ்பூன், Baking Soda 1 டீஸ்பூன். செய்யும் முறை: முதலில் அனைத்து பொருட்களை ஒரு பவுலில் போட்டு பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். பின் அதனை முகத்தில் தடவி மென்மையாக தேய்த்து 5-6 நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். முகத்தை கழுவும் முன்பு மீண்டும் சிறிது நேரம் மென்மையாக தேய்த்து கழுவ முகத்தில் உள்ள அழுக்குகள் முழுமையாக வெளியேறி சரும பிரச்சனைகளின்றி முகம் பொலிவோடும் இளமையோடும் இருக்கும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், தேங்காய் எண்ணெயில் Baking Soda கலந்து முகத்தில் தேய்த்தால் எவ்வளவு நல்லதுன்னு தெரியுமா? மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.